நம்முடைய தமிழ் மொழி உலகிலேயே மிகவும் தொன்மையான மொழி. எந்த தேசத்திடம் இருக்கின்றதோ அந்த தேசத்திடம் பெருமிதம் பொங்க வேண்டுமா கூடாதா சொல்லுங்க.
செம்மொழி வலையொளி யூடியூப் சேனல். இந்த சேனலின் மூலமாக, அந்த வலையொலியின் மூலமாக பல்வேறு தகவல்களை தினந்தோறும் நாங்கள் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையில்.
செம்மொழி தமிழ் ஆய்வு மத்திய நிறுவனத்தின் வலை ஒளி வாயிலாக அன்பர்களே, உங்களை நான் சந்தித்து பல செய்திகளை பரிமாறிக்கொண்டு வருகிறேன். சிலப்பதிகாரத்தை சொல்லி முடித்திருக்கிறேன், மணிமேகலை தொடங்கியிருக்கிறேன். ஆனால் இன்று தனியாக ஒரு விஷயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். இந்த வாய்ப்பை எனக்கு நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள். செம்மொழி ஊடக வாயிலாக உங்களோடு நான் இதை தொடர்பு கொள்வதினாலே அந்த வாய்ப்பு நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறேன். என கேட்போர் இருந்தால்தான் சொல்லுவோருக்கு சுவை கிடைக்கும். அந்த வகையில் இன்று ராமபிரானை பற்றி சொல்ல இருக்கிறேன். ராமபெருமானை பற்றி சொல்ல இருக்கிறேன் என்று சொன்னால் ஏதோ ராமாயண கதையை நான் சொல்லத் தொடங்குகிறேன் என்று தயவு செய்து நினைத்து விட வேண்டாம். வருகின்ற இருபத்தி இரண்டாம் நாள் அயோத்தியில் ராமர் கோயிலுக்கான குடமுழுக்கு விழா நடைபெற உள்ளது. அங்கே பாலராமனை எழுந்தருளுவித்து பிரதிட்டை செய்து கடவுள் மங்களம் செய்ய போகிறார்கள்.
இது நமது பாரத நாட்டுக்கு மட்டுமல்லாமல் உலகம் முழுவதற்கும் உரிய ஒரு சிறந்த நிகழ்ச்சி. இதனை எந்த கருத்து வேறுபாடுகளும் இல்லாமல் நாம் கொள்ள வேண்டும். அதுதான் என்னுடைய ஆசை. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கருத்து வேறுபாடுகள் நீண்ட நாட்களாக இருந்து வருகின்றன. நான் அவற்றுக்குள் செல்ல இல்லை. நண்பர்கள் நாங்கள் நான்கு ஐந்து பேர் உட்கார்ந்து பேசி கொண்டிருக்கும் பொழுது இந்த குடமுழுக்கு செய்தியை பற்றி நாங்கள் பேசிக்கொண்டிருந்தோம். அப்போது ஒரு நண்பர் நமது சங்க இலக்கியங்களில், ஏன்னா நம்மள்கிட்ட கிடைக்கக்கூடிய இலக்கியங்களிலே சங்க இலக்கியங்கள் தான் காலத்தால் முற்பட்டவை, தொல்காப்பியத்துக்கு அடுத்து வருகின்றவை அந்த சங்ககால இலக்கியங்கள் என்று சொல்லப்படுபவை. அவற்றிலே இந்த ராமபெருமானை பற்றியும் அயோத்தியை பற்றியும் இந்த ராமகாதையை பற்றியும் செய்திகள் சொல்லப்பட்டுள்ளனவா என்று கேட்டார். அவரும் படித்த நண்பர்தான். என்ன அப்படி கேட்டுவிட்டீர்களே, எவ்வளவு அருமையான செய்திகள் சொல்லப்படுகின்றன என்று நான் அதற்கு விடையிறுத்தேன். அதை பற்றி நான் அவர்கிட்ட சொன்னேன். மற்ற நண்பர்களும் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். உடனே அவர், இதை அப்படியே தயவு செய்து பதிவிடுங்களேன், நீங்கள் தான் செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தின் ஊடக வாயிலாக உலகுக்கு சில செய்திகளை கொண்டு செல்லுகிறீர்களே என்று சொன்னார். ஒரு நல்ல கருத்து தான் என்று சொல்லி இயக்குனரிடம் இதை பற்றி சொல்ல, அருமையான செய்தி, அருமையான வாய்ப்பு, நீங்கள் அதை அன்பு கூர்ந்து சொல்லுங்கள் என்று அவர் எனக்கு சொன்னார். ஆதலால் இன்றைக்கு இந்த விஷயம் நான் சொல்லுகிறேன். நல்வாய்ப்பாக இன்றைக்கு அனுமன் ஜெயந்தி, அனுமனுடைய அவதார நாள் என்பதாக மக்கள் கொண்டாடுகிறார்கள். இதையெல்லாம் தயவு செய்து ஆய்வுக்கு உட்படுத்தார்கள். இப்படி பண்ணி பண்ணி தான் நாம் சில பண்பாடுகளை இழந்து போனோம். ஆதலால் தான் திருப்பியும் சொல்லுகிறேன், இந்த அனுமன் என்ற இந்த ஒரு பாத்திரம்தான் ராமாயணத்தில் மிகச்சிறந்த பாத்திரம். நான் அடிக்கடி சொல்லுகிறது ஒரு வழக்கம் உண்டு. எப்பொழுது அனுமன் ராமாயணத்தில் அறிமுகமாகிறானோ அப்பொழுதிலிருந்து அது ராமாயணம் அன்று, அது அனுமாயணம். ராமன் வழி செல்லுகின்ற கதை அன்று, அனுமன் வழி செல்லுகின்ற கதை என்று சொல்வேன். அவ்வளவு அருமையான ஒரு பாத்திரம். நாம் அந்த அனுமனை தோளிலேயும் தலையிலேயும் சுமந்து கொண்டாட வேண்டும். அப்படி ஒரு குணப்போக்கு. எப்பொழுது நமக்கு அறிமுகமாகிறான் அனுமன்? அது கம்பன் வழி நான் காட்டுகிறேன், வான்மீகம் வழியில் கம்பன் வழி காட்டுகிறேன். சுக்கிரீவனை தேடிக்கொண்டு ராமலட்சுமணர்கள் வருகிறார்கள். அந்த எரளயம் குன்றம் என்று சொல்லப்படுகின்ற ரிஷியமூக பருவதத்திலே அவன் ஒளிந்திருக்கிறான் சுக்கிரீவன். இவர்களைக் கண்டு அவன் வாலியின் ஆட்களோ என்று அச்சப்படு அச்சக்கொண்டு அனுமனை அனுப்பி வைக்கிறான். அனுமன் தன்னுடைய அந்த குரங்கு உருவத்தை, வானர உருவத்தை மறைத்து கொண்டு மானியாம் படிவும் தாங்கி, அனுமனுக்கு அந்த ஆற்றல் உண்டு, வரம் வாங்கி இருக்கிறான். அப்படி மானியாம் படிவம் தாங்கி என்று சொன்னால் படிக்கின்ற ஒரு மாணவனுடைய பருவத்தை எடுத்துக்கொண்டு ராமன் முன் வந்து நின்று நும் வரவு நல்வரவு ஆகுகான்னா. என்ன திடீர்னு ஒருத்தன் வந்து இங்கே நல்வரவு ஆகுக என்று சொல்கிறானே அப்படின்னு, நீ யார், எவ்வழி வந்தாய், இவ்வளோ தான் கேட்டான் ராமன். தயவு செய்து கவனிங்க, நீ யாருப்பா, நீ எங்கேருந்து வருகிறேன்னு அழகாக சொன்னான் நம்பாள். இம்மலை இருந்து வாழும் எரிகதிர் பருதி செல்வன், அவன் தான் சுக்கிரீவன். இம்மலை இருந்து வாழும் எரிகதிர் பரிதி செல்வன் செவ்வலுக்கு ஏவல் செய்வேன், காற்றின் வேந்தற்கு அஞ்சனை வயிற்றில் வந்தேன், அனுமன் என்னுடைய பெயர்னா. எவ்வளவு சுருக்கமாக தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறா பாருங்க. இந்த செல்ஃப் இன்ட்ரொடக்ஷனுங்கிறது அப்படித்தான் இருக்கணும். இதை பற்றி நான் சிலம்பு பேசும்போது சொல்லியிருக்கிறேன். இவ்வளோதான் சொன்னான் அனுமன். உடனே என்ன பண்ணுறான் ராமன், தான் தம்பியை பார்த்து, அதுக்கு முன்னாடி ராமனை அவன் விழிக்கிறான், அழைக்கிறான். அப்படி இந்த மாதிரி கண்களை உடையவன் என்ன? யார் இந்த பையன்? யாருடா இவன்? நான்கு வேதங்களையும் படித்தவன் போல இருக்கிறான், கல்வியை கரையை கடந்திருப்பான் போல இருக்கிறது, அவன் சொல்லிலே ஒரு சுகம் இருக்கிறது, சுருக்கம் இருக்கிறது, ஞானம் இருக்கிறது, இவன் சொல்லின் செல்வன் அப்படின்னு அந்த பார்த்த கேட்ட அந்த ஒரு நிமிஷத்திலே அனுமனை கணக்கிடுகிறான் ராமன். அப்படின்னா ராமன் எப்பேற்பட்டவன்? அனுமன் ஞானத்தின் திருவுரு, ஆற்றலின் திருவுரு. ஞானம் ஆற்றல் இரண்டையும் குறைவர பெற்றவன். அடக்கத்தின் திருவுரு, அதுதான் ரொம்ப முக்கியம். ஞானம் வேற, அறிவு வேற, நாலெட்ஜ் வேற, விஸ்டம் வேற. அறிவுக்கு மேற்பட்டது ஞானம். அந்த ஞானத்தின் திருவுரு அனுமன். ஆற்றல் அவனைப் போல ஒருவனாலும் அந்த கூட்டத்திலே ஆற்றல் அவனுக்கு கிடையாது. ராமலக்குமணர்களை பாதுகாக்கிறதே அவன்தான். அப்பேற்பட்ட ஆற்றலுடையவன். இந்த ஞானமும் ஆற்றலும் இருந்தும் அவன் அடக்கமானவன். இந்த அடக்கம்தான் ஆறிருள் உய் அடங்காமே ஆறிருள் உய்த்துவிடும், அடக்கம் அமரருள் உய்க்கும் திருவள்ளுவர். அப்படி அடக்கம், அறிவு, அதற்கு மேற்பட்ட ஞானம், ஆற்றல் அத்தனையும் நிரம்பிய இந்த அனுமனை முன்னிறுத்தி நாம் இப்பொழுது இந்த ராமனுடைய செய்திக்கு வருவோம். ராமனை பற்றி நான் அதிகம் சொல்ல இல்லை, அது எல்லாருக்கும் தெரியும். இந்த ராமகாதை என்றதை, இந்த ராமாயணத்தை மட்டும் எல்லோருக்கும் தெரியும். நான் பெரிய புராணத்தை ஓரளவுக்கு படித்தவன் என்ற முறையிலே பெரிய புராணத்தை பற்றி சொல்லும் பொழுது என்னுடைய நூல்களிலே சொல்லியிருப்பேன். நமது தமிழகத்தினுடைய குக்கிராமங்களுக்கு சென்றால் கூட நம்முடைய வயதானவர்கள், இப்பொழுது இருக்கின்ற இளைஞர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை எனக்கு. இந்த ராமாயண கதையும் பாரத கதையும் அவர்கள் தெரிந்து வைத்திருப்பார்கள். வழி வழி வழியாக, கர்ண பரம்பரையாக, செவி வழி செய்தியாக அதையெல்லாம் கேட்டு இருக்கிறார்கள். அதனால் அவர்களிடத்தில் ராமாயணத்தையும் பாரதத்தையும் சொல்லுவது எளிது, அவர்களால் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் பெரிய புராணம் அவர்களுக்கு தெரியாது கதையெல்லாம், அவர்கள் வாங்குவதற்கு கஷ்டப்படுவார்கள் என்று நான் சொல்லுவேன்.
ஆதலால் ராமனுடைய பெருமையை பற்றி நான் பேச இல்லை. இருப்பினும் அவனை பற்றிய ஒன்றிரண்டு செய்திகளை நான் சொல்லாமல் அவனுடைய கல்யாண குணத்திலேயும் ஆற்றலிலேயும் அறிவிலேயும் அழகிலேயும் அமைதியிலேயும் ஆடிப்போன அடங்கிப்போன ஆழ்ந்து பக்தி கொண்ட ஆழ்வார்கள் வாக்கிலிருந்து ஒன்றிரண்டு சொல்லிவிட்டு நான் செய்திக்கு வருகிறேன். ஆழ்வார்கள் பன்னிரண்டு பேரே நம்மாழ்வார்தான் மற்றவர்களாலும் கொண்டாடப்படுகின்றவர்கள். அவர்தான் ஆழ்வார்களிலே முதன்மையானவர் என்று வைஷ்ணவ சம்பிரதாயம். காலத்தால் பின்தியவர்களாம், மற்ற மற்ற விஷயங்களை பற்றி பிரச்சனை இல்லை. நம்மாழ்வார் மிக அருமையாக ஆரம்பிக்கிறார். கற்பார் ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ. சரியா பிடிச்சுக்கர. கல்வி, அதுவும் இறை பற்றிய கல்வி, இறையின் ஆற்றல் பற்றிய கல்வி, அதை கற்க முனைபவர்கள் ராமபெருமானை அல்லால் மற்றும் கற்பனும். ராமனை பற்றிய செய்திகளை கற்றுவிட்டால் போதும், நிறைவு. வேற என்னத்துக்கு கற்பார்? ராமர் ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ அப்படின்னா என்ன அர்த்தம்? கற்க மாட்டார் என்ற அர்த்தம். புற்பா முதலா புல்லு எறும்பு ஆதி என்று இன்றியே நற்பால் அயோத்தியில் வரும் சராசரம் முற்றவும் நற்பாலுக்கு உய்த்தனன். நம்ம ராமன் அயோத்தியில் தோன்றினான், பிறந்தான். அப்படி அயோத்தியில் அவன் பிறந்து வாழ்ந்ததினாலே அயோத்தியில் வாழுகின்ற சராசரம் முற்றவும், அதாவது உயிர் உள்ள உயிர் அல்லாதன என்று சொல்லப்படுகின்ற அத்தனையும் நல்வினையினாலே அயோத்தியில் பிறந்தனவாம், நல்வினையினாலே தோன்றினவாம். அப்படி நல்வினையால் தோன்றிய அந்த அயோத்தி சராசரம் முல்லோ உயிரினங்களுக்கும் எல்லா பொருள்களுக்கும் நற்கதி கொடுத்தவன். செல்லும் கதியாகிய அந்த பெருமாள் திருமால் இருக்கின்ற பரமபதத்தை அளித்தவன் இந்த ராமன். ஆதலால் அவனைத் தவிர கற்பதற்கு வேறு யார் இருக்கிறார்கள் என்று நம்மாழ்வார் பாராட்டுகிறார்.
அங்கன் நெடுமதில் புடைசூழ் அயோத்தி என்னும் அங்கன் நெடுமதில் புடைசூழ அயோத்தி என்னும் அணிநகரத்து உலகனைத்தும் விளக்கும் சோதி வெங்கதிரோன் குலத்துக்கோர் விளக்காய் தோன்றி விண்முழுதும் உயக்கொண்ட வீரன் தன்னை செங்கன் நெடுங்கருமுகிலை இராமன் தன்னை தில்லைநகர் திருச்சித்திரகூடம் தன்னுள் எங்கள் தனி முதல்வனை எம் பெருமான் தன்னை என்று குலோ கண்குளிரக் காணும் நாளே. இது குலசேகர பெருமாள். குலசேகரனுடைய பெருமாளினுடைய பாட்டை படிக்கும்ல நாக்கு தித்திக்கும். அங்கன் நெடுமுதில் புடை சூழ அயோத்தி என்னும் அருநகரத்து உலகனைத்தும் விளக்கும் சோதி வெங்கதிரோன் குலத்துக்கோர் விளக்காய் தோன்றி விண்முழுதும் உயக்கொண்ட வீரன் தன்னை செங்கன் நெடுங்கருமுகிலை ராமன் தன்னை தில்லைநகர் திருச்சித்திரகூடம் தன்னில் எங்கள் தனி முதல்வனை எம் பெருமான் தன்னை என்று கொலோ கண்குளிரக் காணும் நாளே. ஆக நம்மாழ்வார் பாசுரத்திலேயும் நமது பெருமாள் திருமொழியாகிய குலசேகர பெருமான் பாசுரத்திலேயும் ராமனும் ராமன் பிறந்த அயோத்தியும் குறிக்கப்பெறுகின்றன. ஆதலால் தான் இந்த இரண்டு பாடல்களை நான் எடுத்து காட்டுகிறேன். அயோத்தியில் வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி அந்த கோயிலுக்கு, ராமர் கோயிலுக்கான குடமுழுக்கு நடக்க இருப்பதினாலே நாம் இதை சிந்திக்கின்றோம் என்பதை சொல்லி செய்திக்கு வருவோம். சங்க இலக்கியங்கள். நான் அயோத்திக்கு சென்றிருக்கிறேன். அந்த சரயு நதி கரையினுடைய படிகளிலே உட்கார்ந்திருக்கிறேன். மிக அழகான நதி. அதனுடைய படித்துறை மிக நீண்டு இருக்கிறது. இந்த பாபர் மசூதி என்று சொல்லப்படுகின்ற அந்த கட்டடம் அகற்றப்படுவதற்கு முன் நான் சென்றேன். அதற்கு பின் நான் செல்ல இல்லை. ஐநூறு ஆண்டு கால வரலாறு, ஐம்பது ஆண்டு கால சட்ட போராட்டத்துக்கு இடையிலே இரண்டு பக்கமும் ஏற்றுக்கொண்ட ஒரு நீதி, ஒரு நியாயத்தின் அடிப்படையில் இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கிறது. ஆதலால் நேரடியாக நான் சென்ற காலத்திலேயே அந்த பாலராமர் ஒரு கூடாரத்திலே வைக்கப்பட்டு வழிபாட்டுக்காக செல்கிறார்கள்.
மிகவும் பாதுகாப்பாக ஒரு அடி ஒரு அஞ்சு அடிக்கு ஒரு காவல்காரர், அப்படிதான் அப்பொழுதும் என்றார்கள். அந்த கூட்டத்துக்குள்ளே ஆனால் வரிசையாக நெரிசல் இல்லாமல் சென்று பாலராமரை நான் தரிசித்து வந்திருக்கிறேன். இப்பொழுது இதெல்லாம் ஆன பிற்பாடு இயன்றால் போகலாம். அதால் அயோத்தி என்பது ஒரு அணி நகரம் என்று இப்பொழுதே நான் போகிற காலத்திலேயே தெரிந்தால் கூட அக்காலத்தில் எப்படி இருக்க வேண்டும், இருந்திருக்க முடியும். நமது இந்தியாவிலே, அதாவது பாரத கண்டத்திலே, பாரத தேசத்திலே இதிகாசங்கள் என்று சொல்லப்படுபவை இரண்டு. அது கன்னியாகுமரி குமரி தொட்டு இமயமன இமயம் தொட்டு குமரி வரை இருக்கின்ற இந்த பரந்துபட்ட நாட்டிலே இதிகாசங்கள் என்று சொல்லப்படுபவை இரண்டு தான். அவை வடபுலக்கதையை தழுவியவை. இதிகாசம் என்றால் வரலாற்றோடு சம்பந்தப்பட்ட மிக பழமையான காப்பியங்கள், காலப்பழமையுடையவை. அந்த அருமையான காப்பியங்கள் இரண்டும், ஒன்று ராமாயணம், ஒன்று மகாபாரதம். இந்த வடபுலக்கதைகளாக இருந்தால் கூட இந்தியாவினுடைய கிழக்கே, மேற்கே, தெற்கே, வடக்கே என்று நான்கு திக்கும் இந்த ராமகாதையும் பாரத கதையும் பரந்து மக்களிடத்திலே செல்வாக்கு பெற்றிருக்கின்றன. ராமாயணம் காஷ்மீரி மொழியிலே இருக்கிறது. ராமாயணம் இந்திய மொழிகளிலே பல இருக்கின்றது. துளசிதாசர் எழுதியது இந்தி ராமாயணம். கம்பன் கேட்கவே வேண்டாம். கம்பனை எடுத்துக்கொண்டால் பேசுவதற்கு நமக்கு பொழுது போகாது. அவ்வளவு அருமையாக அந்த ராமாயணத்தை தேவபாடையில் மூவர் இயற்றிய, சமஸ்கிருதம் என்று சொல்லப்படுகின்ற அந்த தேவபாஷையில் மூவர் இயற்றிய அந்த மூவரிலும் முதல்வனாகிய வான்மீகி எழுதிய அந்த ராமாயணம்தான் எல்லா ராமாயணங்களுக்கும் அடிப்படை. அது காலப்போக்கிலே அவரவர்கள் அவர்களுக்கு தகுந்த மாதிரியெல்லாம் அந்த இடத்தை கற்பனை கலந்து மிகச்சிறந்தாக செய்திருக்கிறார்கள். ஆதலால் இந்த ராமகாதை என்பது நம் இரத்தத்திலே ஊறி போன ஒரு கதை. மற்ற கதைகளையெல்லாம் அந்தந்த இடங்களிலே, அந்தந்த தேசங்களிலே, தேசியங்களிலே, அந்தந்த மாநிலங்களிலே நாம் பார்க்கலாம்.